إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அல்ஹம்துலில்லா. சலாத்தும் சலாமும் சாந்தி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி நடந்த சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியன்கள், அன்று முதல் இன்று வரை நபிகளாரின் வழிகாட்டலை வணக்கமாக பின்பற்றி நடக்கும் உலக முஸ்லீம்கள் அனைவர்கள் பேரிலும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த மாபெரும் இஜ்திமா நிகழ்வை ஏற்பாடு செய்து பிரசங்கம் நிகழ்த்துவதற்காக நாடறிந்த தலை சிறந்த உலமாக்கள், அனுபவமிக்க தாவா களத்திலே வீறுநடை போடுகின்ற கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அஷேக் இஸ்மாயில் சலஃபி, அஷேக் ஜாபிர் சரை போன்ற மார்க்க அறிஞர்களை ஜாமியுல் ஹசனாத், அதேபோல ஜாமியு தௌஹீத் பள்ளி நிர்வாகிகள் சார்பாகவும் ஜமாத்தார்கள் சார்பாகவும் அன்பாகவும் பணிவாகவும் வருக வருகவென வரவேற்றவனாக, எங்களுடைய சிறிய ஏற்பாட்டை பெரிதாக மதித்து இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எம் ஊரைச் சேர்ந்த, அதேபோல அண்டைய ஊரான எங்களுடைய அயல் கிராமமான குச்சவெளியை சேர்ந்த உலமாக்கள், ஆசிரியர்கள், பெரியோர்கள், வாலிபர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்களையும் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் வரவேற்று விழித்தவனாக, அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஜ்திமா நிகழ்வு குறிப்பிட்ட நேரத்தில் சில தடங்கள் காரணமாக ஆரம்பிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக ஆரம்பித்தாலும் கூட இன்ஷா அல்லாஹ் ஒன்பது முப்பது மணி வரை தலை சிறந்த இரு உலமாக்களுடைய சொற்பொழிவுகள், எங்களுக்கு பயனளிக்கக்கூடிய சொற்பொழிவுகள் இடம்பெற இருப்பதனால் தயவு செய்து அமைதியாக இருக்குமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நாம் எல்லோரும் அல்லாவின் அருள் சூழ்ந்த ஒரு இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய சக்கீனா என்று சொல்லுகின்ற அருள் இறங்குகின்ற ஒரு மைதானத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அமரர்கள் எங்களுக்காக துஆ செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலே நாங்கள் எல்லாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு தாலா தன்னிடம் இருக்கின்ற மலக்குகளிடம் எங்களை பற்றி பெருமையாக பேசுகின்ற ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் நாங்கள் இருந்தாலும் கூட எத்தனையோ பேர்கள் இந்த நேரத்தை வீணாகவும் வேடிக்கையிலும் கழித்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அந்த அவனுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக அவன் எங்களை பற்றி பெருமையாக பேசுகின்ற அந்த கொஞ்ச கூட்டமாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இதே இந்த நிகழ்வு ஒரு அரசியல் மேடையாக இருந்திருந்தால் அல்லது ஒரு கிரிக்கெட் நிகழ்வாக மெச்சாக இருந்திருந்தால் இன்று எந்த அளவு சன கூட்டம் இருந்திருக்கும் என்பதனை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் மையுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ, அருள் செய்ய விரும்புகிறானோ அவர்களுக்கு மார்க்க விளக்கங்களை கொடுப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அருமையானவர்களே, அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. மன் சலக்க தரீக்கன் யத்லுபு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு தரீக்கன் இலல் ஜன்னா. யாரெல்லாம் அறிவை படிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுக்காக தூய எண்ணத்தோடு வெளிக்கிளம்புகிறார்களோ, முயற்சிக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தின் பாதையை இலகுபடுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே, அந்த சுவனத்தின் பாதையில் நானும் நீங்களும் அமர்ந்திருப்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்திருக்கிறான். எனவே இவ்வாறான இஜ்திமாக்களை ஏன் நாங்கள் செய்ய வேண்டும்? ஏன் மாதா மாதம் அல்லது எங்களுக்கு முடியுமான அளவு காலாண்டுக்கு ஒரு தடவையாவது இந்த இஜ்திமா நிகழ்வுகளை, ஒன்று கூடல் நிகழ்வுகளை ஏன் செய்ய வேண்டும் என்று கேட்டால், அல்லாஹு தாலா அருள்மறையிலே யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமினு என்று சொல்கிறான். நீங்கள் ஈமான் கொண்டவர்களே, விசுவாசிகளே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். பில்லாஹி வ ரசூலிஹி, நீங்கள் ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அவனுடைய வேதத்தையும் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்று கேட்டால் எங்களுடைய ஈமானை புதுப்பிக்குமாறு அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அல் ஈமானு யஸீது வ யன்குஸ், ஈமான் என்பது கூடும் குறையும். எனவே கூடுகின்ற பொழுதும் குறைகின்ற பொழுதும் எங்களுக்கு இவ்வாறான ஒன்று கூடல்கள் எங்களுக்கு பயனளிக்கக்கூடியவைகளாக இருக்கும் என்பதனால் தான் இந்த இவ்வாறான ஏற்பாடுகளை சிறிய சிறிய ஏற்பாடுகளாக இருந்தாலும் முடியுமான அளவு நாங்கள் இதனை செய்கிறோம். அல்லாஹு தாலா நன்மையை ஏவுகின்ற ஒரு சமூகம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். தீமையை தடுக்கின்ற ஒரு சமூகம் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறான். எனவே நன்மையை ஏவுகின்ற தீமையை தடுக்கின்ற பணி பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் இருக்கிறது. எனவேதான் நாங்கள் எவ்வளவுதான் குர்ஆனை பேசினாலும் ஹதீஸை பேசினாலும் அனாச்சாரங்களும் அட்டூழியங்களும் அநியாயங்களும் பாவகாரியங்களும் இந்த பூமியிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எங்களுடைய அங்கத்தவர்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய சொந்தக்காரர்கள் அந்த பாவ கட கடலிலே மூழ்கி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எனவேதான் ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபஉல் மூமினீன், ஞாபகப்படுத்துங்கள், அது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறானே. எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த இஜ்திமாக்கள் ஏற்பாடு செய்யப்படுகிறது என்பதனை நாங்கள் நினைவு கொள்ள வேண்டும். எனவேதான் அல்லாஹு தாலா சூரத்து ஜுமரின் பதினெட்டாவது வசனத்திலே அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸன உலாயிக அல்லதீன ஹதாஹுமுல்லாஹ் வ உலாயிக ஹும் உலுல் அல்பாப். அல்லாஹு தாலா தெளிவாக சொல்கிறான், அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல, இந்த சொல்லப்படுகின்ற நல்ல விடயங்களை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, ஃபயத்தபிஊன அஹ்ஸன, சொல்லப்படுகின்றவைகளில் நல்லவைகளை யாரெல்லாம் பின்பற்றுகின்றார்களோ, உலாயிக அல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அவர்கள்தான் அல்லாஹ் நேர்வழி அளித்தவர்கள். வ உலாயிகஹும், அவர்கள் உலுல் அல்பாப், சிந்தனையுடையவர்கள், புத்திசாலிகள், அல்லாஹ் விரும்புகின்றவர்கள், ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் என்ற கருத்தை அல்லாஹு தாலா தெளிவாக அழகாக சொல்லுகிறான். எனவே அருமையானவர்களே, இந்த உபதேசங்களை கேட்பது தெரிந்த உபதேசமாக இருக்கலாம், ஏற்கனவே கேட்டவைகளாக இருக்கலாம், எங்களுக்கு தெரிந்தவைகளைத்தான் மீளவும் சொல்கிறார்கள் இருந்தாலும் கூட அவைகள் எங்களுக்கு பயனளிக்கின்ற பொழுது, அவைகளை நாங்கள் எடுத்து நடக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய வெற்றியாளர்களாக நானும் நீங்களும் மாறிவிடலாம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவேதான் அருமையானவர்களே, இந்த நேரத்தை கருத்தில் கொண்டு என்னுடைய தலைமை உரையை சுருக்க வேண்டும் என்பதனால் நிறைய ஏராளமான விடயங்கள் சொல்ல வேண்டியிருந்தாலும் எங்களுடைய தலை சிறந்த உலமாக்கள் அவர்களுக்காக வேண்டி நாங்கள் இரண்டு தலைப்புகளை தெரிவு செய்திருக்கிறோம். அருமையானவர்களே, தெரிவு செய்யப்பட்ட அந்த தலைப்பிலே மனிதனின் மதிப்பு, மாண்பு, உயர்வு, கண்ணியம் அனைத்துமே அடங்கிய ஒரு விடயமாக இருந்தால் அது கல்வியாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா முதல் முதல் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை படைத்தது முதல் அல்லாஹ் அறிவினுடைய மகிமையை அங்கே எடுத்துச் சொன்னதை பார்க்கிறோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இறக்கி அருளப்பட்ட முதலாவது வசனம் கல்வியை பற்றி பேசுவதை பார்க்கிறோம். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக். அல்லாஹு தாலா படியுங்கள், வாசியுங்கள், பாராயணம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த படிப்பை, கல்வியை, அறிவை அல்லாஹு தாலா பேசியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் எங்களுடைய ஆரம்ப காலம் முதல் எங்களோடு தோளோடு தோள் நின்று எங்களுடைய தாவா களத்திலே எங்களுக்கு ஒத்தாசையாக இருந்த ஆரம்பத்தில் இருந்து திருகோணமலை மாவட்டத்திலே தாவா பிரசித்தி பெறுவதற்கு ஒரு காரண காரியமாக இருந்த ஒரு மனிதர் தான் நீங்கள் எல்லாம் அறிந்த அஷேக் ஜாபிர் ஷரை அவர்கள். எங்களுக்கு ஆரம்ப காலம் முதல் நாங்கள் ஓலை குடிசையில் இருந்த காலத்திலிருந்து இன்று வரை எங்களோடு அந்த தாவா பிணைப்பிலே இருக்கின்ற ஒரு சகோதரர், அவருக்காக நாங்கள் தெரிவு செய்திருக்கின்ற மார்க்க கல்வியின் அவசியம் என்ற தலைப்பை அவர்களுக்காக தெரிவு செய்திருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய இந்த பள்ளி கட்டுவதிலிருந்து எங்களுக்கு அன்று முதல் இன்று வரை எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற, நிறைய எங்களோடு ஒத்தாசையாக இருக்கின்ற எங்களுடைய பரகஹதனிய அங்கே இருக்கின்ற ஒரு உஸ்தாத், அந்த இஸ்மாயில் சலஃபி என்று சொல்லுகின்ற அந்த அறிஞர், உண்மையிலே பன்னூல் ஆசிரியர், அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்திலே உண்மை உதயத்தை எழுதி கொண்டிருக்கிற காலம். அருமை சகோதரர்களே, நிறைய தாவா களத்திலே அனுபவங்களை பெற்றவர், நிறைய கசப்பான வரலாறுகளை கண்டவர். அவர்களுடைய அந்த உண்மை உதயத்தை உண்மையிலே நானெல்லாம் உண்மை உதயம் கிடைக்கின்ற பொழுது உள்ளால் உள்ள உள்ளடக்கங்களை வாசிப்பதற்கு முன்பு அந்த தலைமை ஆசிரியருடைய ஆசிரியர் உரையை நான் வாசிப்பது வழக்கம். ஏன் அந்த அளவு அறிவு சார்ந்த தேடலோடு முக்கியமான விடயங்களை அவர் அங்கே எழுதியிருப்பார். அந்த நூலுக்கு சொந்தக்காரரும் இன்று பிரபலமாக பேசப்படுகின்ற ஒரு தாயிமான இஸ்மாயில் சலபி அவர்களுக்கு எங்களுடைய ஜமாத் இஸ்லாமிய குடும்ப வாழ்வு என்ற தலைப்பை அவருக்காக கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே இன்று நாங்கள் பார்க்கின்றோம், குடும்ப குடும்பவியலை எடுத்துக்கொண்டால் நிறைய கணவனுக்கு மனைவிக்கும் இடையிலே பிரச்சினை, பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையிலே பிரச்சினை, அயலவர்களோடு பிரச்சினை, உறவுகளோடு பிரச்சினை என்று நிறைய பிரச்சினையோடு வாழுகின்ற ஒரு சமூகமாக இன்று முஸ்லிம் சமூகம் மாறி இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே அவ்வாறான ஒரு தலைப்பு எங்களுக்கு மிக பொருத்தமாக இருக்கும் என்று கருதி எங்களுடைய நிர்வாகம் அந்த இரண்டு தலைப்புகளையும் இந்த இஜ்திமாவுக்கு கருப்பொருளாக தெரிவு செய்திருக்கிறார்கள்.
எனவே மார்க்கத்தை தூய வடிவில் விளங்க வேண்டும் என்றும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம் என்ற தூய்மையான இஹ்லாஸோடு அமர்ந்திருக்குமாறும் அந்த அந்த எண்ணத்தோடு அல்லாஹ் எங்களை கபூல் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக தூய எண்ணத்தோடு அமைதியாக இருந்து பேசப்படுகின்ற விடயங்களை வாழ்வில் எடுத்து நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.